இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இந்த பொண்ணு பால்காரன் கிட்ட பால் வாங்குறாங்க. அப்போ இந்த பால்காரன் அந்த பொண்ணோட கைய டஸ்ட் பண்றான். உடனே இந்த பொண்ணு மாமனார் வீட்டில் இருக்காருன்னு சொன்ன உடனே அந்த பையன் அங்க இருந்து கிளம்பி போயிட்டான். இந்த பொண்ணு உள்ளார வந்து பாத்திரத்தை திறந்து பார்க்கிறாள். பாத்திரத்துல பாலுக்கு பதிலா பணம் இருக்கு. இது அந்த பொண்ணோட மாமனார் பார்த்துட்டு இவள் நம்ம பையனுக்கே துரோகம் பண்றாளா, இவளை சும்மா விட கூடாதுன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் இந்த பால்காரன் பால் கொண்டு வந்த உடனே இவரு தன்னோட மருமகள் கிட்ட நீ வேலைய பாருமா, நான் போய் பால் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த பால்காரன் கிட்ட போய் பாலை குடுப்பான்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பால்காரர் நான் கொடுக்க மாட்டேன், அந்த பொண்ணை வர சொல்லுங்கன்னு சொல்றாரு. உடனே இந்த பெரியவர் ஏன் பொண்ணுங்க கிட்ட தான் பால் கொடுப்பியா, எங்க கிட்ட கொடுக்க மாட்டியா, போடான்னு சொல்லிட்டு பாலை புடுங்கிட்டு போய் திறந்து பாக்குறாரு. பார்த்த உள்ளார பால் தான் இருக்கு, வேற ஒண்ணுமே இல்ல. என்னடா இது ஒண்ணுமே இல்லைன்னு பார்த்துட்டு இருக்கும்போது அவரோட மருமகள் வந்துடுறாங்க. அவங்கள பார்த்துட்டு இவர் பால் வாங்கிட்டு வந்துட்டமா, டீ போடுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிட்டாரு. உடனே அந்த பொண்ணு பால் பாத்திரத்தை மேல தூக்கி பார்க்கிறா. அடியில பணம் இருக்கு. இது அந்த பொண்ணோட மாமனார் சைடுல நின்னு பார்த்துட்டு உள்ளார வந்து எதுக்கு உனக்கு இந்த கேவலமான பொழப்பு, பணத்துக்காக என்னோட பையனுக்கே துரோகம் பண்றியான்னு கேக்குறாரு. அப்பதான் அந்த பொண்ணு உண்மைய சொல்றா. உங்க பையனுக்கு வேலை போய் மூணு மாசம் ஆகுது, நான் எங்க அம்மா கிட்ட பணம் வாங்கிதான் இந்த குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்கேன். இந்த உண்மை உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு உங்க பையன் சொன்னாரு, அதனாலதான் நான் இப்படி பண்ணேன்னு சொல்றாங்க. உடனே இந்த பொண்ணோட மாமனார் என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிறாரு. இந்த பொண்ணு செஞ்ச செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்.